Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் எட்டாம் தேதியிலிருந்து பதினாலாம் தேதி வரை எப்படி இருக்க போதான் பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ அது வந்து உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை நீங்கள் பார்க்கும்போது அது பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபஸ்ட்டு வந்து வர்ற பொது பலன்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ அந்த தசாபுத்தி பலன்கள் உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரங்க நடக்குதோ அதையும் வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முக்கியமான ஒரு டிப் என்னென்னா, இப்போது எட்டாம் தேதியிலிருந்து ஒரு பன்னிரெண்டாம் தேதி வரை எல்லோருமே ஒரு மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். காரணம் என்ன காரணம் என்னென்னா ஒரு கிரக சேர்க்கைகள் கொஞ்சம் ஏடாகுடமாக இருக்கிற ஒரு காம்பினேஷன் தான். உதாரணமாக என்னென்னா செவ்வாய் சூரியனுடைய சாரத்தில் போகிற ஒரு காலகட்டங்கள். செவ்வாய் வந்து சூரியனுடைய சாரத்தில் போகும், அதே நேரத்தில் வந்து ராகு சனியோட சாரத்தில் போகிறது. ஸோ இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன்ஸில் போகும்போது அது கொஞ்சம் வந்து நிறைய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் டென்ஷனையும் உருவாக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வந்து சூரியனும் பார்த்திங்கன்னா அது ராகுடைய சாரத்தில் போகிற காலகட்டங்கள். ஏன்னா என்றைக்குமே சூரியன், ராகு, செவ்வாய், சனி இந்த காம்பினேஷன்ஸ் வந்ததுனாலே கொஞ்சம் ஏடாகூடமான காம்பினேஷன்ஸ், கொஞ்சம் நிறைய ஃபயர் ஆக்சிடென்ட்ஸு, வன்முறைகள், பிரச்சனைகள்லாம் வந்து வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கனால எல்லோருமே கொஞ்சம் சேஃப்டி மெஷர்ஸ் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் வீட்லேயும் பார்த்திங்கன்னா இந்த ஃபயர் சம்மந்தமான விஷயங்கள், நெருப்பு சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. ஏன்னா ஃபயர் ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் கடல் கடலில் அந்த பரப்பில் இருக்கவங்க, நீர் சம்மந்தமான இடத்துல இருக்கவங்களாம் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குன்ற சொல்லிட்டு இப்போது வீடியோக்கு போகலாம். வார ராசி ராசி ஸோ மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி புதன். புதன் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டில் இருக்கும் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு, சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள், வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ ஒரு நல்ல விஷயந்தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு இரண்டாம் அதிபதி சந்திரன். சந்திரன் வந்து நல்ல ரீதியில் ரொம்ப சிறப்பான இடங்களில் போகும்போது ரொம்ப அற்புதமான விஷயங்கள், குடும்பத்திற்கு தேவையான அத்தனை விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மூன்றாம் அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது உங்களது முயற்சிகளில் ஒரு பெரிய வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும், அதனால் ஒரு பெரிய ஒரு வெற்றி, நல்ல ஒரு அங்கீகாரம், மரியாதை நல்லமே ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. நான்காம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டில் இருக்கும்போது சொத்துக்கள் வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன். ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து புதன்கிழமை வரை வந்து மிதுனத்தில் இருக்கும்போது குழந்தைகள் குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்களை நினச்சி ரொம்ப மெனக்கெடுவீங்க. மெனக்கெட்டு ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இரண்டில் போகும்போது குழந்தைகளோட விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு, கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தான். அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து மித ஆறாம் அதிபதி. ஸோ ஆறாம் அதிபதியான செவ்வாய், ஆறாம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினொன்றில் இருக்கும் நல்ல லாபங்கள் அள்ளி தருவதற்கான, நம்ம வேலையிலும் வந்து அடுத்த கட்டத்தில் ஒரு பெரிய லாபங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்புலாம் நிறையா இருக்குது. ஸோ அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும் சில பேருக்கு வந்து. காரணம் என்னென்னா, இந்த செவ்வாய் வந்து சூரியனுடைய சாரத்தில் வந்து ஒரு புதன் வியாழன் வெள்ளியில் வந்து ட்ராவல் ஆகும்போது கொஞ்சம் எமோஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுதான் விஷயம். ஏன்னா வந்து ஐயோ அது இப்படி இருக்குன்னா அது நண்பர்கள் விஷயங்கள், ஏதாச்சும் ஒரு நண்பன் ஏதாச்சும் செஞ்சிட்டான்னு சொல்லிட்டு ஒரு எமோஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கணும். கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அது ஒரு ஏழாம் அதிபதியான குரு. ஸோ ஏழாம் அதிபதியான குரு வந்து உங்களுக்கு வந்து பன்னிரெண்டிலிருந்து நிறைய விரயங்கள். ஸோ விரயங்கள்னும் போது மனைவிக்காக ஏதாவது செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறது, குடும்பத்திற்காக கொஞ்சம் செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்கும். ஸோ எட்டாம் அதிபதியான சனி வந்து ஒன்பதில் இருக்கும்போது கொஞ்சம் அப்பாவுக்கும் உங்களுக்கும் நிறைய ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய ட்ராவல் பண்ணுவீங்க. ஸோ ட்ராவலெல்லாம் கொஞ்சம் சேஃப்டி மெஷர்ஸ் வந்து பர்ஃபெக்டாக எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் வந்து வெளிநாட்டில் இருக்கவங்க கொஞ்சம் புலம்புவீங்க, என்னடா அது இப்படி இருந்தோம் மாட்டிக்கிட்டோம், எப்படிலாம் இருக்கலாம்னு நினச்சோம், இப்படி இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்துன்னு இருந்துங்க. எல்லாமே கொஞ்சம் போஸ்ட்பான் பண்ணுங்கள், அவ்வளோதான். கொஞ்ச நாள் எல்லாமே சரியாயிடும். பத்தாம் அதிபதியான குரு பத்தாம் அதிபதியான குரு வந்து பன்னிரெண்டு நிறைய விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள். அடுத்த கட்டத்திற்கு புதிய புதிய டெக்னாலஜி, புது புது விஷயங்களை கொண்டு வரதுக்காக நிறைய இன்வெஸ்ட்மெண்ட், அதுக்கான ஒரு கடன்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகளையும் நிறைய ஏற்படுத்துங்க. ஸோ அது வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி, ஸோ பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய். ஸோ பதினொன்றாம் அதிபதி செவ்வாய் வந்து சிறப்பான ஒரு விஷயங்கள், வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், கேட்ட இடத்துல கடன் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. தொழிலில் அடுத்த கட்டம் போகிறதுக்கான வாய்ப்பு, வேலையிலும் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது எல்லாமே சிறப்பு தான். என்னை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு விஷயம்னா பிரார்த்தனை தாங்க ரொம்ப மெயினான விஷயம். ஸோ இதுவரை வந்து பார்த்து வந்து பொது பலன்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மிதுன லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது நிறைய முயற்சிகள், வெற்றிகள்லாம் வந்து அற்புதமாக இருக்கும். ஒரு புதிய புதிய முயற்சிகளுக்காகவும் புதிய புதிய ஒரு எஃபோர்ட் எடுக்கிறதுக்காக நிறைய அலைச்சி அலைவீங்க, அலைஞ்சி திரிஞ்சு வெற்றி பெறுவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் இரண்டாம் அதிபதி சந்திரனோட சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், குடும்பத்துக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் பாசிட்டிவாகவே நடக்கும். அதெல்லாம் வந்து பெரிய ப்ராப்ளம் இல்லை. மூன்றாம் அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது நல்ல ஒரு ஏற்றங்களை தருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அது வந்து மிதுன லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்த சிறப்பான பலன்களை எதிர்பார்க்கலாம். மிதுன லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த பெரிய லாபங்கள், வேலையில் நிறைய மாற்றங்கள், பெரிய ஒரு ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கிறது, நல்ல லாபங்களோட வந்து ஏற்றம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, இன்க்ரிமெண்ட்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். ஸோ அந்த சூரியன் ராகுடைய சார்ந்த கால அந்த காலகட்டம் கொஞ்சம் டென்ஷன்ஸ் இருக்கும். வேலையில் வந்து கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. லாபம் கிடைக்குமானா கண்டிப்பாக லாபம் கண்டிப்பாக கிடைக்குங்க. கடன் சம்மந்தமான விஷயங்கள் கேட்ட இடத்துல கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. ஏழாம் அதிபதியான குரு, ஸோ ஏழாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டில் இருக்கும்போது மனைவிக்காக நிறைய செலவு பண்ணுறது, பார்ட்னர்ஸ் சம்மந்தமான விஷயங்களுக்காக கொஞ்சம் வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. பணம் வருமானா கண்டிப்பாக பணம் வர்றதுக்கான ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ ஒன்பதாம் அதிபதி, ஸோ எட்டாம் அதிபதியான மிதுன லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரம் நடக்கும். சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருந்து குருடைய சாரத்தில் போகும்போது நிறைய ட்ராவல் இருக்கும், நிறைய பிரயாணங்கள் மேற்கொண்டு அதனால் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு. ஆனால் வந்து அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கும். கொஞ்சம் இப்போ ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்களுக்காக நிறைய செலவு பண்ணுறதுலாம் கண்டிப்பாக தவிர்க்க முடியாது. இல்லைன்னா வெளியூர் வெளிநாட்டில் போய் உட்கார்ற மாதிரியான சூழ்நிலை சில பேர் ஏற்படுத்தும். ஸோ எல்லாமே ஃபேக்ட், ஓகேங்களா.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏன்னா எட்டாம் அதிபதி ஒன்பது அப்பாவுக்கும் உங்களுக்குமே நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வருன்றதான் உண்மையான விஷயம். ஸோ மிதுன லக்னமாக வந்து புதன் தசாபுத்தி அந்த புதன் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டில் இருக்கும்போது குடும்பத்துக்கு தேவையான பணங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுவும் புதன் சுயசாரத்தில் இருக்கும்போது வீடு சொத்துக்கள் சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள், வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படிங்கிற வாய்ப்புகளும் நல்லாவே இருக்கும். ஸோ மிதுன லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்த நடக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேது வந்து குடும்பத்தில் வந்து தாயாருடைய பேச்சுக்கள் ஏச்சுக்கள்லாம் கொஞ்சம் டென்ஷன் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் மிதுன லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்த சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டில் பிரயாணிக்கும் போது நல்ல லாபங்கள் அள்ளி தருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுறது, அவங்க படிப்பு சம்மந்தமான விஷயத்துக்கும் செலவு பண்ணுறதெல்லாம் வந்து தவிர்க்க முடியாததாக போயிடுங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கணும். பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. Tip of the week. So tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து நவராத்திரி. ஸோ இது வந்து நவராத்திரியில் வந்து நான்கு வாட்டி வருங்க வருஷத்துக்கு. ஸோ இந்த வாட்டி வர நவராத்திரி வந்து ஆஷத நவராத்திரின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஆஷத நவராத்திரிங்கிறது வந்து அந்த அம்மன் வழிபாடு தான். ஸோ நவராத்திரினாலே அம்மன் வழிபாடு தான். ஸோ இதில் வந்து என்னென்னா மற்ற தெய்வங்களை வழிபடுறதை விட இந்த அம்மன் வழிபாடு ஏன் ரொம்ப பிரத்யேகமாக எல்லோரும் ஃபாலோ பண்ணுறாங்கன்னா அந்த அம்மன் வழிபாடு வந்து உடனே உங்களுக்கு பலன் தரும். ஸோ அதுதான் இப்போ ஒரு ஈஸ்வரன் நினச்சி நீங்கள் ப்ரேயர் பண்ணாலும் சரி, ஒரு பெருமாளை நினச்சி நீங்கள் ப்ரேயர் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோமே, அப்போல்லாம் வந்து உங்களுக்கு வந்து அந்த பலன்கள் வந்து உடனே கிடைக்காது, கொஞ்சம் லேட் ஆகும். ஓகேங்களா? நம்ம வந்து அந்த தெய்வத்தை நெருங்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகி அதுக்கப்புறம் வரும். பட் இதே வந்து காளி வழிபாடு, இந்த மாதிரி அம்மன் வழிபாடுலாம் வந்து அந்த தாயார் வந்து உடனே வந்து நமக்கு வந்து அந்த பலன்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அந்த ஆஷாத நவராத்திரி மெயினாக வந்து நார்த் இந்தியாவில் சரி, ஈஸ்டில், ஸோ கல்கட்டா ரீஜனில் வந்து உங்களுக்கு நிறைய பேர் வந்து அது செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதுலேயும் வந்து பிரத்யேக தெய்வமாக அவங்க வந்து வராகியை வந்து அவங்க வழிபாடு பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து வராகியை தான் எடுக்கணும்னு இல்லை, பட் அவங்க வந்து வராகியை தான் வந்து மேஜராக வச்சு ஆஷாத நவராத்திரியை வந்து ரொம்ப பெருசாக வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. அது ஒம்பது நாள் விரதம் இருந்து அதை வழிபாடு பண்ணுறதும் ரொம்ப சிறப்புங்க. இதில் வந்து எந்த மாதிரி விரதம் இருக்கலாம்? ஸோ விரதம் இருக்கும்போது மேக்ஸிமம் நான்வெஜ் எடுக்கவே கூடாது. ஸோ நான்வெஜ்ஜை தவிர்த்துருங்க. என்னை பொறுத்தவரை சமைச்ச உணவை சாப்பிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் சொல்கிறேன்னா, இப்போ வந்து நம்ம வெளியில் போய் சாப்பிட்றோம்னு வச்சுக்கோமே, அவங்களோட குணநலங்கள், அவங்க எந்த மாதிரி குக் பண்ணாங்கன்னு தெரியாது. அதே வீட்டில் இருக்கவங்களும் வந்து குக் பண்ணும்போது என்ன மன ரீதியான விஷயங்களில் குக் பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஸோ மேக்ஸிமம் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸை ஆண்டவனுக்கு படைச்சிட்டு நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து ஒரு பர்டிகுலர் பீப்புளுக்கு தான் செட் ஆகும், எனக்கே தெரியும். ஏன்னா வந்து முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து இந்த ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள் வச்சுட்டு காலை மாலை நல்லா குளிச்சுட்டு அந்த வழிபாடுங்கிறது வந்து அட்லீஸ்ட் காலையில் ஒரு அரை மணி நேரம் வந்து தவம் பண்ணுறது அந்த அம்மன் நினச்சி, இல்லை ஒரு சாண்டிங் மாலை வாங்கி உங்களுக்கு அந்த அம்மன் எந்த அம்மனாக வேணா இருக்கலாம். இப்போது பாலாம்பிகைன்னு வச்சுப்போமே, ஸோ பாலாம்பிகைன்னு ஓம் பாலாம்பிகை ஓம் பாலாம்பிகை, அந்த பாலாம்பிகையை உள்ளே கொண்டு வந்து இந்த பிரார்த்தனை பண்ணுறது, இல்லை வராகினா வராகி, ஏதோ ஒரு அம்மனை வந்து அந்த வழிபாட்டில் டெய்லி காலை நைட், அது ஈவினிங். ஸோ ஈவினிங் செட் ஆகலை, சப்போஸ் நீங்கள் லேட்டாக வந்தீங்கன்னா கூட பரவாயில்ல, வந்துட்டு குளிச்சுட்டு அந்த விளக்கேற்றிட்டு அது பண்ணிட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏழை எளியவர்களுக்கு, அதாவது பெண்மணிகளுக்கு புடவை ஒரு ரவிக்க jacket bit. So jacket bit plus வெத்தலை பாக்கு பழத்தோட கொஞ்சம் காசு வச்சு அவங்களுக்கு கொடுங்க. ஸோ இது வந்து ஒரு ஒன்பது நாள் போது ஒன்று ஒன்பது புடவை கொடுக்குறதும் ரொம்ப விசேஷம். ஸோ இது வந்து பண்ணிட்டு வாங்க. வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு கண்டிப்பாக வந்து இந்த வழிபாடு முறை கண்டிப்பாக எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ நமக்குள்ளே வந்து இருக்கிற சக்தியை நம்ம பார்க்க முடியும். இது வந்து என்னென்னா கொஞ்சம் அந்த வெளியில் சாப்பிடாம நீ முடிஞ்ச அளவு ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. சப்போஸ் எனக்கு இது செட் ஆகாது, நான் ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்லாம் என்னால் சாப்பிட முடியாதுங்க, அதெல்லாம் கஷ்டங்க, எனக்கு இப்போ சாப்பிடாவே இருக்க முடியாதுன்னா காலையில் நைட்டு ஒமிட் பண்ணிவிட்டு மத்தியானம் மட்டும் சாப்பிடுங்க. ஈவினிங் வந்து சும்மா கொஞ்சோண்டு ரெண்டு வேளை பழம் சாப்பிட்டு மத்தியானம் வேணால் சாப்பிட்டுக்குங்க. அது நீங்கள் வீட்டில் இருக்க ஃபுட்டு கூட சாப்பிட்லாம். பட் அந்த சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு வேலை பண்ணுங்கள். என்னென்னா அந்த ஃபுட்டு வச்சுட்டு அந்த அம்மனுக்கு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணுறதா மனசார நினச்சிங்க. அதுக்குன்னு போய் சாமி படத்துக்கிட்ட போய் வைக்க சொல்ல, அந்த அம்மனை மனசார நினச்சிட்டு இது நெய்வேத்தியம் பண்ணதான் நினச்சிக்கிட்டு சாப்பிடுங்க. ஸோ அது பண்ணி பாருங்களேன். ஸோ பண்ணி பாருங்கள் எவ்வளோ சேஞ்ச் இருக்குது. என்றைக்குமே வழிபாடு வந்து எடுத்த உடனே வந்து அப்படியே பலன் கொடுத்து அப்படியே ஒரு கோடீஸ்வரன் ஆகிக்கணும்னு நம்பாதீங்க. முதல்ல வந்து உங்கள்கிட்ட மாற்றத்தை ஏற்படுத்தும். ஸோ இது வந்து வழி வழியாக இப்போ நாலு நவராத்திரினா நாலு நவராத்திரியும் ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒரு வருஷம் நீங்கள் இது ஃபாலோ பண்ணும்போது அடுத்த நவராத்திரி வரும்போது அப்படியே பண்ண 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 கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சேஞ்ச் ஓவர் வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயர் டூ இயர் கழிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சி வந்து பெரிய லெவலில் இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். காரணம், தெய்வத்தை நமக்குள்ளே கொண்டு வர்றது தாங்க பிரார்த்தனை. இதுக்காக வந்து ஒரு ரெப்ரஸன்டேட்டிவ்லாம் யாரும் தேவையில்லை. இதோ இந்த நடுவில் ஒரு சாமியார் பையன் ஏதோ மீட்டிங்கை கண்டக்ட் பண்ணி வச்சுட்டு அவன் போலீஸாக இருந்துட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்கா. அப்படியே கிட்டத்தட்ட எத்தனை பேர் இறந்துருக்காங்க. அங்கே வந்த மக்கள் எந்த மாதிரி மக்களுங்கிறத வந்து நான் பார்க்கும்போது இந்த டிவியில் பார்த்தீங்கன்னா அங்கே மொபைல்ஸ்லாம் கடந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே ஆண்ட்ராய்ட் ஃபோனே இல்லைங்க, எல்லாமே பட்டன் ஃபோன். நீங்கள் நல்லா கவனிங்க, பட்டன் ஃபோன்ஸாக இருக்குது. அப்போ அவங்களுடைய அறிவு எவ்வளோ பாவம், ரொம்ப கீழே இருக்க மக்கள் இறந்து போனாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த கூட்டத்தில் எப்படி போகிறதுன்னு கூட தெரியாமல் தப்ப தப்ப தப்பன்னு மாடு மாதிரி ஒருத்தர் மேலே ஒருத்தர் மிதித்து மோதி ரொம்ப கஷ்டம். ஸோ இது வந்து கரெக்டான ஒரு பிளானிங் இல்லாதனால இந்த விபத்து நடந்தது. நமக்கு வந்து இறைவனை வழிபட எந்த ரெப்ரசன்டேட்டிவும் தேவையில்லை, சாமியார் தேவையில்லை. நீங்கள் சாமியை வந்து உங்கள் அம்மாவை பார்க்கலாம், அப்பாவை பார்க்கலாம், தங்கச்சியாக பார்க்கலாம், ஃப்ரெண்டாக பார்க்கலாம். நான்லாம் ஃப்ரெண்டாக பார்ப்பேன், ஓகேங்களா. நான் எங்கள் அம்மா, நான் ஒரு வழிபடுற தெய்வத்தை என்னம்மா என்னம்மா எப்படிம்மா இருக்கிறேன்னு தான் போவேன். அதுக்கு குளிக்கணும்னு அவசியம் கிடையாது, நீ இப்படி இருக்கணும்னு அவசியம் கிடையாது, எதுவுமே கிடையாது. சும்மா மூஞ்சியை கழுவிட்டு போய் உட்காருங்க போதும், ஓகேங்களா. மனதார தூய்மையோடு உட்காந்து பிரார்த்தனை பண்ணிங்கன்னா அந்த பிரார்த்தனைக்கு வலிமை அதிகங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ நல்ல விஷயங்கள்லாம் பண்ணோன்னா பிரார்த்தனை ரொம்ப அவசியம். இந்த மாதிரி ஒரு வழிபாடு ஒரு ஒம்பது நான்கு நீங்கள் பண்ணும்போது பாடியும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெஜுவினேட் ஆகி ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டினியூவாக பண்ணிட்டு வாங்க. ஸோ இந்த ஆஷாத நவராத்திரி எல்லோருமே செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்களது லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.